வணக்கம். 4/11/2025 செல்வி சயனவி தவக்குமார் அவர்களின் 14வது பிறந்த நாளை முன்னிட்டு பிரித்தானியாவில் வசிக்கும் அவரது பாசமிகு பெற்றோர் தமது மகளின் பிறந்த நாளை கொண்டாடும் இவ்வேளையில் தமது சொந்த மண்ணான மாதகலில் வாழும் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக 100 யூரோ அன்பளிப்பு வழங்கியிருப்பது மிகவும் போற்றுதலுக்குரியத ஒரு மனிதாபிமானச் செயலாகும். இளம் வயதிலேயே இத்தகையதொரு சமூக அக்கறையுள்ள செயலுக்கு காரணமாக இருக்கும் செல்வி சயனவி தவக்குமாருக்கு எமது உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் எல்லா நலன்களையும் பெற்று வாழவும் கல்வி மற்றும் வாழ்வில் மேலும் சிறந்து விளங்கவும் பிரார்த்திக்கிறோம். தமது பிள்ளைக்கு பிறந்தநாள் பரிசளிப்பதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தில் ஆதரவற்றவர்களுக்கும் உதவும் உயரிய பண்பினை போதிக்கும் திரு நடராசா தவக்குமார், திருமதி ஜெனுபா தவக்குமார் தம்பதியினரின் வழிகாட்டல் மற்றும் தொண்டுள்ளம் மிகவும் பாராட்டத்தக்கது. தாங்கள் வழங்கிய இந்த அன்பளிப்பு மாதகல் முதியோர்களுக்கு வயிறார உணவளித்து உங்கள் குடும்பத்தினரின் நற்செயலுக்காக மனமார வாழ்த்திச் செல்லும் என்பதில் ஐயமில்லை. உங்கள் குடும்பத்தின் இந்த பண்பு நலனை பலரும் பின்பற்ற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.